எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் அப்புறம் இன்டோர் கேம் விளையாட பாப்பாவை கூப்பிட்டுட்டு போயிருந்தோம். அந்த vlog தாங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மந்தோட ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா சஃபாரி மால்க்கு போயிட்டு வந்துடுவோங்க. க்ரோசரி ஷாப்பிங்க்கு தான். ஏன்னா அங்கே தான் வந்து பல்காக நம்ம நிறைய வாங்கிட்டு வரலாம். ஒன் மந்த்துக்கு தேவையான பருப்பு, எண்ணெய், காய்கறிலாம் கூட கொஞ்சம் வெரைட்டியாக வாங்கிக்கலாம். எப்படி இருக்கு வெயில்?
நல்லா இல்ல.
செம்ம வெயில் இல்லை?
ஆமா. இல்ல காசு.
நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம சஃபாரி மால் போகணும். சஃபாரி மாலில் இன்றைக்கி டென்னு டுவெண்ட்டி தேர்ட்டின்ட்டு நல்ல ஆஃபர் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் நிறையாவே க்ரோசரி வாங்கியிருந்தோம். ட்ரெஸ் அண்ட் டாய்ஸ் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோர். அங்கே இந்த வித்தியாசமான ஒரு பர்ஸு பார்த்துருந்தோங்க. யாரா சாமி நீங்களாம் இந்த மாதிரிலாம் பர்ஸை யாருடா யூஸ் பண்ணுவா, யார் இந்த மாதிரி திங்க் பண்ணி இந்த மாதிரி பர்ஸெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தோணுச்சு இந்த பர்ஸை பார்க்கும்போது. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர வழியிலே என்ன பண்ணோன்னா, வீக்கெண்ட் இல்லை, ஸோ எப்பயுமே நம்ம வீக்கெண்ட் ஆனாலே வெளியில் ஹோட்டல் சாப்பாடு தான். சென்னை பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு புது ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி. நான் யூஏஇயில் நிறைய பிரியாணி சாப்பிட்ருக்கேங்க. பட் இந்த பிரியாணி வந்து கொஞ்சம் நம்ம ஊரோட டேஸ்ட் அப்படியே இருந்துச்சு. அதுலேயும் இந்த பிரியாணி கொடுக்குற கூட கொடுக்குற அந்த பிரெட் அல்வா தாங்க செம்ம ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால கேட்டு இன்னொன்று வாங்கிட்டு வந்தோம். எக்ஸ்ட்ரா ஒன் கிராம்ஸ் பே பண்ணியிருந்தோம். ஸோ நல்லா காரம் சாரமாக வந்து பிரியாணி சாப்பிட்டாச்சா. ஸோ ஸோ வரும்போது கேக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன் சஃபாரி மால்லேருந்து. ஸோ கேக்கும் சைடில் இறங்கிட்டு இருந்துச்சு. ஸோ கேக்கெலாம் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்தாச்சு. இப்போ நைட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இடியாப்பம் அச்சு வந்து ஊரில் இருந்து அம்மா கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் இந்த லூலூவில் வந்து இந்த இடியாப்ப மாவு வந்து போட்டிருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். இது கல்யாணம் ஆகி எனக்கு ஏழு வருஷம் ஆகுது. பட் இதான் நான் செகண்ட் டைம் இடியாப்பம் சுடுறேன். ஃபஸ்ட் டைம் சுடும் போதே ரகு சொல்லிட்டாரு, நீ இனிமேல் இடியாப்பெல்லாம் சுடாத, தயவு செஞ்சு கடையிலேருந்தே வாங்கிடு அப்படின்ட்டாரு. பட் நான் இதை வந்து மறுபடியும் ஆறு வருஷம் கழித்து மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு சூப்பராகவே வந்திருந்தது. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இடியாப்ப மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு மூன்றரை கப்பு தண்ணி விட்டுக்கணும். விட்டு அந்த கடாயிலே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டிகிட்டே இருந்தோடனே நம்மளுக்கு ஒரு மாவு பதத்தில் அப்படியே ரவுண்டாக வரும். வந்தோடனே அதை எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுட்டு இந்த அச்சில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருது. எனக்கு ரொம்ப பெருசாக சமைக்கலாம் தெரியாதுங்க. நானே இது செகண்ட் டைம் ட்ரை பண்ணேன் இத்தனை வருஷத்தில். எனக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனி டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஸோ இந்த இடியாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் குருமா தான் வச்சுருந்தேன். எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் இதுக்கு பால் தான் விட்டு சாப்பிடுவோம், தேங்காய் பால். பட் காரைக்கால் சைடில் பார்த்திங்கன்னா இந்த இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு அந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ நானும் ரகுவோட சேர்ந்து அப்படி தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ம் இன்னைக்கு வந்து ரகுவோட டே ஆஃப். இறால் தொக்கு, தால்ச்சா, கீ ரைஸ் இது மூணும் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக வேலை முடிஞ்சிருச்சு. வெளியிலையும் சாப்பிடல.
தால்ச்சாவும் இறால் தொக்கும் சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த கீ ரைஸ் தான் நம்மளுக்கு இந்த வாட்டி ரொம்ப சொதப்பிடுச்சு. சாதம் கொஞ்சம் குழஞ்சிருச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு.
இந்த சூப்பர் காம்போ லஞ்சோட மகாராஜா மூவி வீட்டில் பார்த்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் வீட்டுக்கு பக்கத்தில் ரமீஸ் மால்னு ஒரு மால் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இன்டோர் கேம்ஸ் அப்படின்ட்டு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் டுவெண்ட்டி டூ கிராம்ஸில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கேம்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அங்கே தான் போயிருந்தோம். வெளியில் எங்கேயும் போகலை, வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலையை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அங்கே போய் கொஞ்சம் நேரம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள ஒரு இங்கேயே பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. ஸோ நம்ம அங்கே அவங்கள விட்டுட்டோன்னா அவங்களே பார்த்துக்குவாங்க. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அவங்கள விட்டுட்டு நானும் ரகுவும் கொஞ்சம் அங்கே போய் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தோம் ரமீஸ் மாலில். ஸோ ஒரு வழியாக விளையாடிலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா பீஸா ஹட்டில் ரெண்டு பீஸா வாங்கிட்டு வந்திருந்தோம். Barbecue pizza and cheese pizza. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த சீஸ் பீஸா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சீஸ் ஸ்டஃப் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாரு ரகு.
அவ்வளோதான், விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இடியாப்பத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். பாய் பாய்.